السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. صدق الله العظيم. به قال حدثنا إسماعيل قال حدثنا مالك عن أبي الزناد عن الأعرج عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لكل نبي دعوة يدعو بها، وأريد أن أختبئ دعوتي شفاعة لأمتي في الآخرة. رواه البخاري. அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தானது. இன்னும் அவனுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இன்னும் வரலாற்று சிறப்பு மிகு இந்த புகாரி ஷரீஃபை ஆண்டுதோறும் சீரோடும் சிறப்போடும் நடாத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய ஷேகுல் ஜாமியா ஹதரத் அவர்களின் மீதும், இன்னும் இந்த மஜ்லிஸை ஆர்வத்துடன் கேட்க அமர்ந்திருக்கும் நம் மாணவர்கள், இன்னும் ஆங்காங்கே தன்னுடைய இல்லங்களிலே அமர்ந்து கொண்டு இந்த புகாரி ஷரீஃபினுடைய விளக்க உரையை கேட்க ஆவலாக அமர்ந்திருக்கும் நம்முடைய லால்பேட்டை தாய்மார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணையும் என்றென்று நின்று நிறுத்துமாக. ஆமீன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இந்த உலகத்திலே பலவிதமான படைப்புகளை படைத்தது மட்டுமல்லாமல் அந்த படைப்புகளுக்கு இந்த உலகத்திலே என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ அப்படிப்பட்ட எல்லா தேவைகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றான். அப்படியாக இன்றைக்கு இருபத்தி ஆறாவது ஜுஸ் புகாரி ஷரீஃபிலே ஓதப்பட்ட கிதாபு தாவாத் இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்ற ஒரு பாடத்திலே அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ் கூறிய ஒன்றும் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதையும் கூறுவார்கள். வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், உங்களுடைய இறைவனை நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், அவனை அழையுங்கள், அவன் உங்களுக்கு பதில் தர தயாராக இருக்கின்றான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே இவ்வாறாக கூறுவான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுவார்கள், அத்துஆஉ சிலாஹுல் முஃமின், துஆ என்பது முஃமின்களுக்கு ஒரு ஆயுதமாக இருக்கின்றது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். இப்படிப்பட்ட இந்த ஆயுதத்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சூழ்நிலைகளையும் நிகழ்த்தி காட்டினார்கள். இஸ்லாத்தினுடைய முதல் போர் பத்ர் போருடைய இரவிலே சஹாபாக்களுமோ முன்னூத்தி பதிமூணு நபர்கள், குறைவான நபர்கள், காபிர்களுமோ ஆயிரத்திற்கு மேற்பட்ட நபர்கள் இருந்த பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போரினுடைய இரவிலே அல்லாஹ்விடம் மன்றாடி அழுது கேட்கின்றார்கள். இந்த துஆ எனும் ஆயுதத்தை ஆயுதத்தை அல்லாஹ்விடத்திலே பயன்படுத்துகின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே சஜிதாவிலே விழுந்து அழுகின்றார்கள். ரப்பே, நாளைக்கு நடக்கக்கூடிய போரிலே நீ எங்களுக்கு வெற்றி வெற்றி தராவிட்டால் இந்த நாளைக்கு உங்களுக்கு வாழ்வதற்காக வேண்டி இந்த உலகத்திலே யாரும் இருக்க மாட்டார்கள் ரப்பே என்று அல்லாஹ்விடம் மன்றாடி கேட்கின்றார்கள். இந்த துஆவை நாம் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். எல்லா நபிமார்களும் இந்த உலகத்திலே தோன்ற தோன்றிய முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை வந்திருக்கக்கூடிய நபிமார்கள் அனைவரையும் அனைவரும் துஆவின் மூலமாக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய தேவைகள் எதுவாயினும் அல்லாஹ்விடமே கேட்டு பெறக்கூடிய நல்ல அடியார்களாக திகழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட துஆவை நாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். கண்ணியமானவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்ட துஆவை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான், ரப்பி ஹப்லி மினஸ் ஸாலிஹீன். நாம் துஆ கேட்பது முக்கியம் அல்ல, எவ்வாறு அல்லாஹ்விடம் கேட்கின்றோம் அதுதான் முக்கியமாக இருக்கின்றது. அல்லாஹ்விடத்திலே யா ரப்பே எனக்கு இது தந்திடு, எனக்கு இது பல செல்வங்களை தந்திடு, இது போன்றெல்லாம் கேட்காமல் ரப்பி ஹப்லி மினஸ் ஸாலிஹீன், சாலிஹான ஒரு மகனை எனக்கு தந்திடு என்று கேட்டார்கள். எந்த விஷயம் கேட்டாலும் அல்லாஹ்விடத்திலே ரப்பே எனக்கு நல்லதை தந்திடு என்று கேட்க வேண்டும். அப்படியாகத்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்ட துஆவை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஃபபஷ்ஷர்னாஹு பிகுலாமின் ஹலீம், ஒரு குழந்தையை கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சுப செய்தியை தந்தான். அந்த குழந்தை தான் நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். அவர்கள் கேட்ட அந்த துஆ, இதையெல்லாம் நமக்கு ஒரு தெரிஞ்ச சம்பவமாகத்தான் இருக்கின்றது. ஏன் சொல்கின்றேன் என்று சொன்னால், அவர்கள் கேட்ட அந்த துஆ ரப்பி ஹப்லி மினஸ் இந்த அழகான ஒரு நல்மகனை எனக்கு நல்ல குணமுடைய ஒரு மகனை தந்தருள்வாயாக என்று கேட்ட அந்த துஆவின் பிரதிபலிப்பு இன்று வரை அல்ல, நாளை மறுமை அது கியாமத் நாள் வரை நீடிக்கக்கூடிய ஒரு அமலை நமக்கு தந்திருக்கின்றது. அதுதான் குர்பானுடைய அமலாக இருக்கின்றது. அப்படியாக அவர்கள் கேட்ட அந்த சிறப்பு மிகு துஆவை சரியான முறையிலே நாம் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்னொரு இடத்திலே கூறுவான், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, ரப்பே இந்த உலகத்திலே எனக்கு நல்லதை தந்திடு, ஹசனா நல்லதை தந்திடு, வஃபில் ஆகிரத்தி ஹசனா மறுமையிலையும் நல்லதை தந்திடு, வகினா அதாபன்னார் நரக நெருப்பை விட்டு எங்களை பாதுகாத்திடு. இந்த மனிதன் வாழ்வதற்கு முக்கியமான நோக்கம் இந்த உலகத்திலே அல்லாஹ்வை வணங்க வேண்டும். இந்த உலகத்திலே வெற்றி பெறுவதற்கான பிரார்த்தனை ஹசனா, ரப்பே இந்த உலகத்திலே நாம் வாழும் காலங்களிலே எனக்கு நல்லதை நீங்கள் தந்துவிடு என்று கேட்க வேண்டும். இரண்டாவதாக நாம் மரணித்ததற்கு பிறகு மறுமை நாளுடைய வாழ்க்கைக்காக வேண்டி வஃபில் ஆகிரத்தி ஹசனா மறுமையிலேயும் எனக்கு நல்லதை தந்திடு ரப்பே என்று கேட்க வேண்டும். மூன்றாவதாக வகினா அதாபன்னார் அந்த மறுமை நாளிலே நரக நெருப்பை விட்டு ரஹ்மானை என்னை பாதுகாத்தீர் என்று கேட்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவ்வாறெல்லாம் பல நபிமார்களுடைய வரலாறை தன்னுடைய திருமறையிலே கூறிக்கொண்டே செல்கின்றான். இப்படியாக ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கலாம். ஒரு பெண்மணி, ஒரு ஏழ்மை குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, அவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு மிகவும் ஒரு கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது அந்த குழந்தை. அப்பொழுது டாக்டரிடம் செல்கின்றார்கள். அப்பொழுது அந்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இந்த குழந்தைக்கு கடுமையான நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீங்களும் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கீங்க, அதனால ரொம்ப காப்பாத்துறதுக்கே ரொம்ப கஷ்டம் இது. நீங்க அப்படி இந்த குழந்தைய நீங்க காப்பாத்தணும்னு சொன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கான ரூபாவை நீங்க செலவு செய்யணும். கடைசியா ஒரு வார்த்தை சொன்னார் அந்த டாக்டர், நீங்க உங்க இறைவனிடம் நீங்க உங்களுக்கு பிரார்த்தனை செய்யுங்க, எங்க கையில எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெண்மணி என்ன பண்ணாங்க, வீட்டுக்கு வந்த உடனே அல்லாஹ்விடம் தொழுது அழுதாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர், அந்த குழந்தை பிளட் கேன்சர் நோயினால பாதிக்கப்படுறாங்க. அந்த டாக்டரை பார்க்கணும்னா பல கோடி ரூபாய் செலவும், பல லட்சம் ரூபாய் செலவும். அதனால ரப்பிட வந்து அழுகுறாங்க, ரப்பே என்னுடைய குழந்தைய நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அந்த டாக்டர் ஒரு நிகழ்வு எப்படின்னா, அந்த டாக்டர் பிளைட்ல போறாங்க. எப்படின்னா பிளைட்ல போகும்போது அந்த மழையின் காரணமாக அந்த பிளைட் தடைப்படுது. தடைப்பட்டு அந்த பெண்மணி எந்த ஊர்ல இருக்காங்களோ அந்த ஊர்லயே பிளைட் லேண்ட் ஆகுது. லேண்ட் ஆயிட்டு அவங்க வந்து ஹோட்டல்ல தங்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய கணவர் டாக்ஸி டிரைவரா இருக்காங்க. டாக்ஸி டிரைவர் அப்ப சந்திக்கும் பொழுது சொல்றாங்க, ஃபுல்லா மழை பெய்யும் போது கடையெல்லாம் மூடி இருக்கு. அவங்க வந்து தேடுறாங்க வெளியே அந்த டாக்டர், சரி ஒரு டீசெண்டா இருக்காங்களே, ஒரு பெரிய மனுஷங்க இருக்காங்க, என்ன தேடுறாங்கன்னு அந்த கணவர் டாக்ஸி டிரைவரா இருக்காங்க. கேக்குறாங்க, என்ன விஷயம் உங்களுக்கு, ஏதோ தேடுற மாதிரி தெரியுது. இல்ல நான் காலையில இருந்து சாப்பிடல, நான் ஹோட்டல் இருந்தா வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது ஹோட்டலா இல்ல, காலையில இருந்து ஒரு மழை இருக்கிறனால எந்த ஹோட்டலும் இல்ல, நீங்க வேணா எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த டாக்ஸி டிரைவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பொருளை வந்து சமைச்சு கொடுக்குறாங்க. அப்ப அந்த டாக்டர் வந்து சொல்லிட்டு பேசிட்டே இருக்காங்க, ஏங்க ஒரு மாதிரியா எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கீங்களே, என்ன விஷயம், வீட்டுல எதனா யாருன்னா இறந்துட்டாங்களா, என்ன விஷயம்னு கேட்கும் பொழுது அந்த பெண்மணி சொல்றாங்க, என்னுடைய குழந்தை வந்து பிளட் கேன்சர் நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு டாக்டர் பெரிய டாக்டர் அவனாலதான் இது குணப்படுத்த முடியுமா, அதனால என்ன பண்றதுன்னே தெரியல, நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த டாக்டர் சொல்றாரா, நான் தான் அந்த டாக்டரு, எப்படிதான் நீங்க என்ன வர வச்சீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, அந்த மனிதர் அங்கே அந்த இடத்திலேயே களிமா படிச்சுட்டாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று களிமா படிச்சுட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், தன்னுடைய தாய் தன்னுடைய மகனுக்கு செய்யக்கூடிய அந்த துவா, அந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா எங்கேயோ இருக்கக்கூடிய அந்த டாக்டரை தன்னுடைய வீட்டுக்கு வர வச்சான். ஃபர்ஸ்ட் அந்த அந்த குழந்தையுடைய நோயை நோயை குணப்படுத்தினாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, அவங்க வந்து இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இதுல மிகப்பெரிய ஒரு மாற்றம், சின்ன ஒரு துவா நம்ம அல்லாஹ்ட்ட கேட்ட உறுதியான எண்ணத்துல அவங்க கேட்டனால அல்லாஹ் ஜல்ல ஷானு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ரெண்டு விதமான புரோஜனங்களை அவங்களுக்கு தந்தான். அதே போல நம்ம உறுதியான எண்ணத்துல அல்லாஹ்வோட மன தூய்மையுடன் தொழுது நம்ம கேட்டோம்னு சொன்னா அல்லாஹ் கண்டிப்பாக தர தயாராக இருக்கின்றான். நிறைய நபர்கள் வந்து இந்த மாதிரி சொல்லுவாங்க, வந்து எப்படின்னா துவாவே கபூல் ஆக மாட்டேங்குது ஹஸ்ரத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா யாரெல்லாம் தன்னுடைய ரப்பிடத்திலே கையேந்தி விட்டார்களோ ஒரு பொழுதும் அவர்களுடைய கையை வெறுங்கையோடாக அனுப்ப மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள் ஒரு ஹதீஸிலே. எப்படியெல்லாம் அவன் முதலிலே அவன் கேட்டதை தந்து விடுவான் அல்லாஹ். இரண்டாவதாக அவன் கேட்டதற்கு பகரமாக நல்ல விஷயங்களை தந்து விடுவான். மூன்றாவதாக அவன் கேட்டதற்கு பகரமாக நாளை மறுமை நாளிலே இவ்வாறாக அவனுடைய அவனுடைய தீங்கு, இந்த நன்மைக்கு பகரமாக தீங்கு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அழித்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அடுத்ததாக அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா சூரத்துல் அம்பியா, அம்பியா என்றால் நபிமார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இந்த அம்பியா என்ற வசனத்திலே பதினாறு நபிமார்களுடைய பெயர்களை குறிப்பிடுகின்றான். அப்படி குறிப்பிடுகின்ற இந்த பதினாறு நபிமார்கள் கேட்ட துவாக்களையும் அவர்களுடைய துவாக்கள் ஏன் அங்கீகரிக்கப்பட்டது என்பதையும் அல்லாஹ் ஜல்ல ஷானு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான். வகுல்லன் ஆத்தைனா வ ஹுக்ம வ இல்மா. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்ட துவாவை சொல்லிவிட்டு அவர்கள் நாம் அவர்களுக்கு அறிவு நாணயத்தை நாம் அவர்களுக்கு அதிகப்படுத்தினோம் என்று சொல்றான். ஃபஸ்தஜப்னா லஹு ஃபனஜ்ஜைனாஹு வஅஹ்லஹு மினல் கர்பில் அஸீம். இன்னும் நூஹ் நபியும் அவருடைய குடும்பத்தாரையும் அவர்கள் கேட்டார்கள். அவருடைய கேட்டதின் காரணமாக அவர்களையும் அவருடைய குடும்பத்தாரையும் மகத்தா அவர்களுடைய கடுமையான கடுமையான இது ஆபத்திலிருந்து அவர்களை நாம் காப்பாற்றினோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவ்வாறாக குறிப்பிடுகின்றான். இவ்வாறாக பல நபிமார்களுடைய அந்த துவாக்களையும் அந்த துவாக்கள் ஏன் அங்கீகரிக்கப்பட்டது என்பதையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லிவிட்டு அவர்கள் அவர்களுடைய துவா கபூலாவதற்காக மூன்று காரணங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகின்றான். இன்னஹும் கானு யுசாரிஊன ஃபில் கைராத், நிச்சயமாக அவர்கள் நன்மை செய்யக்கூடிய விஷயங்களில் ஒவ்வொருக்கொருவர் முந்துபவர்களாக ஆகியிருந்தார்கள். அவர்கள் அவர்களுடைய துவா அங்கீகரிக்கப்பட்டதின் காரணம் இன்னமும் கானு யுசாரிஊன ஃபில் கைராத், நன்மை செய்வதில் ஒவ்வொருக்கொருவர் முந்துபவர்களாக இருந்தார்கள். இரண்டாவதாக வயதுஊனனா ரகபா வரஹபா, இன்னும் அவர்கள் நம்மிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது கவலையாகவும் ஆர்வத்துடனும் இருந்தார்கள். மூன்றாவதாக வகானு லனா காஷிஈன், நமக்கும் நமக்கு மிகவும் அஞ்சுபவர்களாக அவர்கள் ஆகியிருந்தார்கள். இப்படியாக அவர்கள் நபிமார்களுடைய துவாக்களை கேட்டதையும் அவர்கள் துவாக்கள் ஏன் அங்கீகரிக்கப்பட்டது என்பதையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறிவிட்டு, இவ்வாறாக நீங்கள் என்னிடம் கேட்கும் பொழுது மன தூய்மையுடனும் பயபக்தியுடனும் நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகின்றான். புகாரி ஷெரீஃபின் இன்னைக்கு ஓதப்பட்ட ஹதீஸிலே ஒரு ஹதீஸ் வருகின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒவ்வொரு நபிமாருக்கென்று ஒவ்வொரு சிறப்பு மிகு துவா இருக்கின்றது. அந்த துவாவை எல்லா நபிமார்களும் பயன்படுத்தி விட்டார்கள். நான் என்னுடைய சமூகத்திற்காக வேண்டி நாளை மறுமை நாளில் ஷஃபாஅத்துக்காக பரிந்துரைக்காக வேண்டி நான் என்னுடைய துவாவை நான் வைத்திருக்கின்றேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இக்கட்டான சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுதும் அந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தவில்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அத்வாஉ சிலாஹுல் முஃமினி வ இமாதுத் தீனி வ நூரு ஸமாவாதி வல் அர்த். இந்த துவா முஃமின்களுக்கு ஆயுதமாகவும் மார்க்கத்திற்கு தூணாகவும் அதே போன்று இந்த வானம் பூமியினுடைய ஒளியாகவும் இருக்கின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். சாத்தியமில்லா விஷயங்களை சாத்தியமாக்கக்கூடியதுதான் இந்த துவாவாக இருக்கின்றது. நாம் இந்த உலகத்திலே அல்லாஹ்விற்கு துவா செய் அல்லாஹ்விடம் துவா கேட்கின்றோமா என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் நம் துஆ எப்படி கேட்பது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களில் கூறுகின்றார்கள். நம்முடைய இந்த தமிழகத்திலே துஆ செய்வதில் ஸ்பெஷலிஸ்ட் நம்ம ஷேகுல் ஜாமி ஹஜரத் அவங்களை நீங்க பார்க்கலாம். நம்ம இந்த துஆவுடைய தலைப்பு எடுத்து ஹதீஸ்ல பார்க்கும் பொழுது ஹதீஸ் நம்முடைய ஹஸ்ரத் ஷேகுல் ஜாமி அவங்க செய்வாங்க எப்படின்னா, ஹதீஸ்ல எப்படி சொல்றாங்க பெருமானா, அந்த ஹதீஸ்ல எடுத்து படிச்சு பார்க்கும் பொழுது ஹஸ்ரத் செய்யக்கூடிய அந்த செயல்கள் அப்படியே கண்ணுல வந்து நிக்குது. அவங்க செய்ய எப்படின்னா எப்படி எப்படி எப்படியெல்லாம் சொன்னாங்க. ஹஸ்ரத் வந்து சிறப்பான முறையிலே தமிழகத்துல ஸ்பெஷலிஸ்ட் ஹஸ்ரத் மாதிரி யாரும் துவாவே பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு பணிவாக சிறப்பாக அரபில கேட்டுட்டு அல்லாஹ் என்ன சொன்னா தன்னுடைய திருமறையில அந்த துவாவையும் ஹதீஸ்ல வந்திருக்கக்கூடிய துவாவையும் அதே போல எப்படி எப்படிலாம் பணிந்து கெஞ்சி எப்படி எப்படிலாம் கேட்கணும் அந்த மாதிரி கேட்பாங்க. அதே போல அப்படிப்பட்ட துவாவை கேட்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.